திருப்பூர் மாவட்டம் உடுமலை பகுதியில் புதிய மற்றும் பழைய இருசக்கர வாகனங்களுக்கு கடன் வழங்கும் தனியார் நிதி நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. இந்நிலையில் கடன் பெற்றோர் பலர் தவணை தொகையை செலுத்தாமல் உரிய ஆவணமின்றி வாகனத்தை வேறு ஒருவரிடம் மறு அடமானம் வைத்து விடுவதால் நிறுவனங்கள் பெரும் சிரமத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த பிரச்சனையை சமாளிக்க நிதி நிறுவனர்கள் ஒன்றிணைந்து சங்கம் தொடங்கி வாகன கண்காணிப்பிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களின் விளக்கப்படி உரிய உரிமம் பெற்று நிதி நிறுவனம் நடத்தினாலும் வாகன உரிமை சான்று பேரிலேயே கடன் வழங்கினாலும் பலர் வாகனத்தை மறுபடியும் அடமானம் வைத்து சட்டவிரோதமாக பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. மறு அடமான முறையில் சிக்கிய வாகனங்கள் வட இந்திய பகுதிகளுக்கு கடத்தப்பட்டு சட்டவிரோத செயல்களில் பயன்படுத்தப்படுவதாகவும் இதனால் தொழில் பாதிக்கப்படுவதாகவும் நிறுவனர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து செப்டம்பர் பனிரெண்டு அன்று உடுமலை போலீசிலும் போலீஸ் துணை சூப்பரண்டென்டிடம் நிதி நிறுவன உரிமையாளர்கள் புகார் அளித்தனர். மேலும் வாகனங்களை மறு அடமானம் வைக்கக்கூடாது என்ற விழிப்புணர்வை அரசும் போலீசும் பொதுமக்களிடம் ஏற்படுத்த வேண்டும் என்றும் இந்த சட்டவிரோதத்தில் ஈடுபடும் நபர்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர்.
வந்து இப்போ வாடிக்கையாளர்கள் வந்து அடமானம் வச்சிடுறாங்க. நாங்கள் போய் அந்த அடமானத்தை மீட்க போயில் அவங்க வந்து வண்டி இங்கேருந்து கை மாறி கை மாறி வேற வேற பக்கம் போயிடுது. திரும்ப அந்த வண்டியை போ பிடிக்கவே முடியறதில்ல. அதனால வந்து அடமானம் வாங்குறவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா செயின் திருட்டு இந்த மாதிரி தவறான வழியில பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. நாங்கள் ரெண்டாவது போய் பார்க்குறப்போ அதனால அந்த அடமானம் வாங்குறவங்க மீதும் வைக்கிறவங்க மீதும் நடவடிக்கை எடுக்க வேணும்னு இன்னைக்கு வந்து டிஎஸ்பி ஆஃபீஸ்லையும் காவல்துறையிலையும் புகார் மனு அளித்திருக்கிறோம். அவங்களும் நடவடிக்கை எடுக்க.
நாங்கள் உடுமலைப்பேட்டை ஃபைனான்ஸ் அசோசியேஷன் இருந்து இன்னைக்கு மனு கொடுக்கறதுக்கு எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கிறோம். எங்கள் பிரச்சனை என்னன்னா, நாங்கள் வந்து finance two wheeler four wheeler finance பண்ணிட்டு இருக்கிறோம். பார்ட்டி வந்து எங்ககிட்ட ஆர்சி புக் வச்சு கடன் வாங்குறாங்க. கடன் வாங்கிட்டு மாதம் மாதம் தவணைக்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம். அந்த தவணையை வந்து எங்ககிட்ட கட்டணும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்க, எங்ககிட்ட லோன் வாங்கிட்டு அந்த வண்டி கொண்டு போய் வேற ஒருத்தர்கிட்ட அடமானம் வச்சிடுறாங்க. அப்போ அங்கேயும் பணம் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அவங்க பணம் வந்து கொடுத்துட்டு அவங்க வண்டி வச்சுக்கிறாங்க. நாங்கள் ஆர்சி புக் புக் மட்டும் வாங்கியிருக்கோம். இதில் என்னன்னா, இழப்பு வந்து எங்களுக்கு தான். பார்ட்டிக்கு வந்து அடமானம் வச்சு வாங்கின விலைக்கு மேலே அவங்களுக்கு பணம் வந்துடுது. பார்ட்டி அடமானம் வச்சவங்க வண்டி ஓட்டுறதுக்கு அவங்களுக்கு வண்டி ஆச்சு. அந்த வண்டி கொண்டு போய் பல குற்ற செயல்களில் ஈடுபடுறாங்க. அவங்க ஏதாவது மாட்டிட்டாங்கன்னா கடைசியில் ஆர்சி புக் வச்சிருக்கிற நாங்கள் தான் வந்து இப்போ பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கு. இது வந்து சட்டத்துக்கு புறம்பான வேலை. அதாவது ஆர்சி புக் எங்கிட்ட, வண்டி ஒருத்தர் அடமானம் வாங்குறது, வண்டி அடமானம் வாங்குறதுங்கிறது சட்டத்துக்கு புறம்பான வேலை. அது தெரிஞ்சும் அதை பண்றாங்க. அதுதான் வேதனையா இருக்கு. அது வந்து தடுக்கணும். அடமானம் வைக்கிறது தப்பு தான். அடமானம் வைக்கிற பார்ட்டியை நாங்கள் கம்ப்ளைண்ட் ஏற்கனவே நிறைய கொடுத்துருக்குறோம். இனிமேல் கம்ப்ளைண்ட் கொடுத்தா காவல்துறை வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து அவங்க மேல ஒரு நடவடிக்கை எடுக்கணும். குற்றம் பண்ண தூண்டணுங்க ஃபர்ஸ்ட் குற்றவாளி. அதுபடி பார்த்தா அடமானம் வாங்குறவங்க தான் ஃபர்ஸ்ட்.
அடமானம் வாங்குறவங்களும் கண்ட்ரோல் பண்ணணும். அடமானம் கொடுக்குறவங்களையும் வந்து காவல்துறை கூப்பிட்டு எச்சரித்து அடமானம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லணும். இந்த தொழில் வந்து இப்போ ரொம்ப அதிகமாயிடுச்சு. முதல்ல எல்லாம் ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தது, இப்போ வந்து நூற்றுக்கு எண்பது சதவீதம் வந்து அடமானம் போகுது. அதனால இந்த அடமானத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணி எங்கள் தொழிலை வந்து நலிவடையாமல் காப்பாற்றணும்னு சொல்லி காவல்துறை சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
சக்கர வாகனங்களுக்கும் நான்கு சக்கர வாகனங்களுக்கும் நிதியுதவி செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். இப்போ சமீப காலமாக எங்ககிட்ட வாங்கிட்டு போன வாடிக்கையாளர்கள் வந்து அடமானம் வச்சிடுறாங்க. அந்த அடமானத்தை வந்து மீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக இன்னைக்கு வந்து டிஎஸ்பி ஆஃபீஸ்லேயும் காவல் இன்ஸ்பெக்டர்கிட்டையும் இன்னைக்கு மனு கொடுத்துருக்குறோம். அதே போல் இந்த அடமானம் வைக்கிற வண்டி திரும்ப போய் மீட்க முடியறதில்லை. அவங்க வந்து மீ
தொழில் பாதிக்குது. அது வந்து இது வந்து இங்கே ஒரு பக்கம் அடமானம் வச்சா ஒரு நாலு பக்கம் அப்படியே மாறி போயிருது. நார்த்ல எல்லாம் கொண்டு போய் சட்டவிரோதமான செயல்களுக்கு இதை ஈடுபடுத்துறாங்களா இந்த அந்த வண்டி வாகனங்கள் எல்லாம் இது இப்படி சொல்றாங்க. இப்போ வாகனங்க வந்து இங்கே உடுமல்பேட்டையில கொடுக்குற வண்டி பார்த்தா திண்டுக்கல் இருக்கு, திருச்சியில் இருக்கு, திடீர்னு பார்த்தா நார்த் போயிருதுங்கிறாங்க. வண்டியிலேயே ஒரு சில வண்டியில கண்டுபிடிக்கவே முடியல இது வரைக்கும். நாங்களும் பார்க்க இது வரைக்கும் வண்டியிலே கண்டுபிடிக்க முடியல. அதனால வந்து காவல்துறை எங்களுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.